Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யாத்திராகமத்தின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மளை நோக்கி வருகிறது. அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இப்பதான் இந்த வருஷம் தொடங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இன்றைக்கு இப்படியாப்பட்ட வார்த்தை கேட்கிறோமே அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம யோசிப்போம். என்னடா இப்படிப்பட்ட கர்த்தர் நமக்கு வார்த்தை கொடுத்துருக்காரு யோசிப்போம். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுத்த வார்த்தை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் நம்மளை பார்த்து இந்த ஆண்டு சொல்றாரு, நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? என் கர்த்தர் எனக்கா யுத்தம் பண்ணுவார், என் கர்த்தர் எனக்கா யுத்தம் பண்ணுவார். இந்த வருஷம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு அப்படின்னு சில சில பிரச்சனைகள் இருக்கு, போராட்டங்க இருக்கு, நிறைய பிரச்சனை நம்ம போராட்டம் கடந்த ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு வரைக்கும் சில தொடர்ந்து வருகிற பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லை இந்த ஆண்டு இப்போதான் தொ தொடங்கி இருக்கு, அதுக்குள்ளவா இந்த பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அன்றைக்கு சொன்னாரு. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருகிறது, நேராய் வருகிறது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்களாக. அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியா இருக்க வேண்டும், நீங்கள் அமைதியா இருக்க வேண்டும். நீங்கள் எதையும் செய்யாமல் அமைதியா இருந்தால் போதும், கர்த்தர் உங்களுக்காக போரிடுவார், கர்த்தர் உங்களுக்காக ஓர் போரிடுவார். அழகான மொழிபெயர்ப்புகள் உண்டு. கர்த்தர் தாமே உங்களுக்காக போராடுவார், அமைதியாக இருங்கள். இந்த வார்த்தைக்கு அழகான ஒரு மொழிபெயர்ப்பு, கர்த்தர் தாமே உங்களுக்காக போராடுவார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அநேக போராட்டம், அநேக பிரச்சனைகள் உண்டு. ஆனா நான் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்ம சொல்றது, அன்பு தெய்வ ஜனமே, நீ போராடாதே, நீ யுத்தம் பண்ணாதே, கர்த்தர் உனக்கா யுத்தம் பண்ணுவார். அநேக போராட்டங்களை பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டிருக்கோம். ஆனா கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் தாமே உங்களுக்காக போராடுவார், கர்த்தர் தாமே உங்களுக்காக போராடுவார். இங்க ஒரு சம்பவம் நடக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் தம்ம தம்முடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி கடந்து வராங்க. எகிப்தின் ராஜா பார்வோன் அவர்களை அனுப்புகிறாரு. கர்த்தருடைய பத்து வாதைகள் கடந்து வருகிறது. பொண்ணோட பொருளோட இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து சேனை எகிப்திலிருந்து கடந்து வராங்க. அப்படி இருந்தும் நமக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையே, அவங்கள அனுப்பி விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எகிப்திய சேனை பார்வோனும் அவனுடைய சேனையும் புறப்பட்டு வருகிறது. அவன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு அறுநூறு ரதங்களையும் மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போகிறான். யுத்தத்தை பார்க்கிறான். பார்வோன் சேனையும் பார்வோனையும் பார்வோனுடைய சேனையும் ரதங்களையும் குதிரை வீரரையும் கண்ட உடனே ஜனங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. என்ன, மீண்டும் இந்த மோசே பேச்சை கேட்டு வந்தோமே, ஆரோன் மோசே பேச்சை கேட்டு வந்தோமே, மறுபடியும் நமக்கு முன்னிலைமை காட்டில நம்மளுடைய பின்னிலைமை கேடுள்ளதாயிடுமேன்ட்டு ஜனங்கள் எகிப்தின் சேனையை பார்த்து பயப்படுறாங்க. அவங்க பின்தொடர்ந்து வருகிற காரியங்களை பார்த்து பயப்படுறாங்க. பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கிற உங்களுக்காக, நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்திற்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்துல சாகிறத பார்க்கலாம், எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்குமே என்றார்கள் என்றார்கள். பதிமூன்றாம் வசனம், அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். இன்றைக்கு அநேக பிரச்சனை கண்டு நம்ம பயந்து கொண்டிருக்கோம் அன்பு தெய்வ ஜனமே. இன்றைக்கு நான் ஏதோ கஷ்டப்பட்டேன், கஞ்சி குடிச்சு நான் பாட்டில் இருந்தேன், இங்கே போனால் நல்லா இருக்கும், அங்கே போனால் நல்லா இருக்கும், உங்கள் பேச்சை கேட்டு வந்தேன் பார்த்தீங்களா, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலே வேணும், அநேக சொல்றதை கேட்டுக்கிறது உண்டு. ஆனால் அப்படியாப்பட்ட சோறு உற்ற நிலைமையில என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமையில இருக்கிற அன்பு தெய்வ ஜனமே, அன்றைக்கு அந்த மோசேயை கொண்டு தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தை கொண்டு உங்களுக்கு ஒரு விடுதலையான செய்தியை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் என்ன சொல்றாரு? உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவாராம். பதிமூன்றாம் வசனம் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்போது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கின்ற எகிப்தரே, நீங்க காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கு காண மாட்டீங்க. நீங்க இன்றைக்கு பார்க்கிற பிரச்சனை, போராட்டம், அந்த எகிப்திய எகிப்து சேனை என்னைக்குமே காண மாட்டீங்க. அது நிச்சயமான வார்த்தை, சத்தியமான வார்த்தைங்க. கர்த்தருடைய வார்த்தை மோசே வாயிலிருந்து புறப்பட்ட உடனே இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தரை இனி என்றைக்கு காண மாட்டீர்கள். கர்த்தர் என்ன பண்ணா தெரியுங்களா? அந்த அந்த சேனையும் பார்வோனையும் அந்த சேனையும் கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டாருங்க. கவிழ்த்து போட்டார். அதுக்கப்புறம் அந்த ஜனங்கள் அங்கே எகிப்தின் பார்வோனையும் அந்த சேனையும் மறுபடியும் பார்க்கல. பார்த்துட்டு அவர் சொல்றாரு, நீங்கள் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்கள், சும்மா இருப்பீர்களாக என்றார். இன்றைக்கு அநேக பிரச்சனைகள் போராட்டங்களை சந்திக்கிற அன்பு தேவ ஜனமே, நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? அந்த யுத்த நேரத்துல, அந்த பிரச்சனை போராட்ட நேரத்துல ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, மௌனமாகவும் அமைதியாகவும் இருக்கணுமா. அவசரத்துல எடுக்கிற முடிவு சரி வராது. சில நேரம் நம்ம தெய்வ சமூகத்துல அமைதியாகவும் மௌனமாக இருக்கணும். ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு உதவி செய்யணும்ப்பா. ஆனா இங்க ஜனங்க மோசேயை பார்த்து புலம்புறாங்க, பயப்படுறாங்க. ஆனா மோசே மூலம் கர்த்தருடைய வார்த்தை வந்தது. இன்றைக்கு நீங்க பார்க்கிற எகிப்தரை இனி என்றைக்கு பார்க்க மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறத நீங்க பார்ப்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறத பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சொல்றாரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்க அந்த காரியங்களெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் கேட்டுக்கொண்டு வராரு. கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்ததை கண்கூட அந்த பதினான்காம் அதிகாரத்துல வாசிக்கலாம். அன்பு தேவ ஜனமே, இருபத்தி ரெண்டாம் மாசத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டான் தரையில நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இஸ்ரவேல் ஜனங்க சிவந்த சமுத்திரத்துல வெட்டான் தரையில நடந்து போனார்கள். வலது புறத்திலும் இடது புறத்திலும் ஜலம் எப்படி இருந்ததாம்? அவர்களுக்கு மதில் போல் இருந்ததாம், மதில் போல் இருந்ததாம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வாரானால் நீங்க கடந்து போகிற பாதையில, கடந்து போகிற வழியில, கடந்து போகிற சூழ்நிலையில நீ எப்படி வழி தெரியலன்ட்டு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அன்பு தேவ ஜனமே, உங்களுக்கு தேவன் அக்கினி மதிலா மாத்திரம் இருக்க மாட்டாருங்க. வலப்புறத்துல இடப்புறத்துல அவர்களுக்கு மதிலா இருக்கிற கர்த்தரை தான் தன் சொந்த ரட்சகராய் கொண்டிருக்கிறீங்க. அன்பு தேவ ஜனமே, பிரச்சனை வந்தது, போராட்டம் வந்தது. அதற்கு முன்பாக சிவந்த சமுத்திரம் இருக்கு. அந்த சிவந்த சமுத்திரத்தையும் தம்முடைய ஜனங்களுக்கு இரண்டாய் பிளந்தவர், இரண்டாய் பிறந்தவர். வெட்டான் தரையில கால் நனையாம வெட்டான் தரையில உலர்ந்த தர வழியா இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து வந்தாங்க. அந்த தண்ணீரெல்லாம் அவர்களுக்கு எப்படி இருந்தது? காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருந்தது. மதிலாய் நின்றார். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வாரானால் உங்களுக்கு முதலாவது தேவன் பாதுகாப்பு கொடுப்பார். அன்பு தெய்வ ஜனமே, பாதுகாப்பு கொடுப்பார். பாருங்க, அந்த வெட்டான் தரையில நடந்து போறாங்க, கடலுக்குள்ள நடந்து போறாங்க. அப்ப கூட நம்ம உன்னதமான தேவன் யார் என்பதை இஸ்ரவேல் ஜனங்க அறிஞ்சு கொண்டிருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்க அறிஞ்சு கொண்டிருக்கணும். தேவன் அவர்களுக்காக செய்த காரியங்களை சில வார்த்தைகள் மாத்திரம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாம் வசனம், இருபத்தி நான்காம் வசனம், யாத்திராகமம் பதினான்கு இருபத்தி நான்காம் வசனம், கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து, அப்போது எகிப்தியர் இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று. எகிப்தியர் சொல்லுவாங்க, அன்பு தேவ ஜனமே, நீங்கள் அமைதியாகவும் மௌனமாகவும் தேவ சமூகத்தில் இருப்பீர்களானால் உங்கள் சத்துருக்கள் தேவன் உங்களுக்கு துணை நின்று உங்களுக்காக யுத்தம் செய்கிறத உங்கள் எதிரிகள், உங்கள் சத்துருக்கள் சொல்லுவார்கள். இங்கு எகிப்தியர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம் சொல்றாங்க, கர்த்தர் அவர்களுக்கு துணை நிற்கிறார். எகிப்தியர் சொல்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவருடைய தேவன் அவர்களுக்கு துணை நிற்கிறார். அன்பு தேவ ஜனமே, உங்கள் தேவன் உங்களுக்கு பாதுகாப்பு மாத்திரமல்ல, உங்களுக்கு துணையா இவ்வாண்டு இருப்பார். அன்பு தேவ ஜனமே, பாதுகாப்பை கொடுக்கிற கர்த்தர் இவ்வாண்டு துணை நின்று அவர்களுக்காக யுத்தம் செய்தார். பாருங்க, அவர்களுக்கு துணை நின்று துணை நின்று எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு துணையா இருப்பார், உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், உங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பார், உங்களுக்கு துணையா இருப்பார், உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். அன்பு தேவ ஜனமே, இது இருபத்தி ஏழாம் வசனம் வாசிக்கிறேன். கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். இருபத்தி எட்டாம் வசனம் கடைசியில வாசிக்கிறேன். அவர்கள் ஒருவனாகிலும் தப்பவில்லை. இருபத்தி ஒன்பதாம் வசனம் ரெண்டு லைன் இருக்கும்போது வாசிக்கிறேன். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் அவர்கள் அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளில் இஸ்ரவேலை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே செத் எகிப்தியர் செத்து கிடக்கிற இஸ்ரவேலர் கண்டார்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, அக்கினி மதிலாயிருந்து தேவன் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார், உங்களுக்கு துணை நிற்பார், உங்களுக்காக யுத்தம் செய்கிற ஆண்டு. அன்பு தேவஜனமே, கலங்கிடாதீங்க, கலங்கிடாதீங்க, சோர்ந்துடாதீங்க. இன்று காண்கிற எகிப்தரை நீ என்றைக்கு காண மாட்டாய். கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. நீங்கள் அமைதியாக மௌனமாகும் இவ்வாண்டு தேவ சமூகத்துல காத்திருங்க, காத்திருங்க. அப்பாவுக்கு செய்கிற ஒரே காரியம் என்ன தெரியுங்களா? அப்பா, கடந்த நாளெல்லாம் காத்திரே, உமக்கு நன்றி. புதிய நாளையும் காண கிருபை செய்தீங்களே, உமக்கு நன்றி. இந்த புதிய ஆண்டையை கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றி. தேவ சமூகத்துல ஏறெடுக்க வேண்டிய ஒரே காரியம் ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஆண்டவருக்கு ஏறெடுங்க. ஆண்டவரே, அப்பா, நீர் எவ்வளோ நல்லவரா இருந்து இவ்வாண்டில் ஆண்டவரே உம்மை துதிக்கிற எங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பை கொடுங்கப்பா. தம்முடைய ஜனங்களுக்கு நீங்க துணை நில்லுங்கப்பா. நீங்க எங்களுக்காய் வழக்காடுங்க, நீங்க எங்களுக்காய் அப்பா யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அன்பு தேவ ஜன, எத்தீங்கு உங்களை அணுகாதபடி தேவன் இவ்வாண்டு உங்களை மூடி மறைச்சி பாதுகாப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. எல்லா கோர்ட்டு கேஸ் போராட்டம் பிரச்சனைகள் வந்து தேவன் விடுதலை அனுப்புவீராக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. இஸ் அப்பா இஸ்ரவேலருக்கு துணை நின்று அவர்களுக்காய் யுத்தம் செய்கிறதை எகிப்தியர்களுடைய கண்கள் கண்டது போல இவ்வாண்டு தம்முடைய ஜனங்களுக்காய் தேவன் துணை நின்று அப்பா அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுக்கு யுத்தம் செய்கிறத ஜாதிகள் ஜனங்கள் காணும்படி கர்த்தர் செய்வீராக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா வல்லடிக்கு எங்களை நீங்களாக்கி ரட்சிக்கிற அப்பா உன்னதமான கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்ப்பா. தம்முடைய ஜனங்களை நம்முடைய வலக்கரத்தால் மீட்டவர் கர்த்தருக்கு நாங்க கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருடைய வலது கரம் உங்களுக்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடும். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து துணை நின்று உங்களுக்கு யுத்தம் செய்கிறத ஜாதிகள் ஜனங்கள் அறியும்படி செய்வாராக. God bless you. Have a blessed day.